ஸ்வீட் சாப்பிடணும்னு ஆசையாக இருந்தால் இந்த ரெசிபி வீடியோ மறக்காமல் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு கப்பு ரவாயும் பாலும் மட்டும் இருந்தால் போதுங்க. ரொம்ப சூப்பராக அப்படி வாயில் வச்சோன்னா கரையிற மாதிரி செம்ம டேஸ்டான ஒரு ஸ்வீட் தான் நம்ம செஞ்சு காமிக்க போகிறோம். இந்த ஸ்வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து நம்ம ரவா எடுத்துக்கணும். ரவை வந்து நல்ல ஒரு பிராண்டடான ரவாயே நீங்கள் எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து ஸ்வீட் வந்து இந்த மாதிரி வந்து சாஃப்டாக இருக்கும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு அடிகனமான பேன் எது வேணாலும் வச்சுக்கோங்க. எப்பயுமே வந்து நம்ம ஸ்வீட் செய்யும் போது பாத்திரம் வந்து திக்னஸாக இருந்தால் தான் வந்து ஸ்வீட் வந்து அடி பிடிக்காமல் நல்லா வரும். இதில் வந்து கரெக்டாக வந்து ஒரு ஸ்பூன் வந்து நெய் ஊற்றிக்கோங்க. நெய் சேர்த்துட்டு இப்போ ஒரு கப் ரவை வந்து எடுத்துக்கலாம். இந்த ரவையை வந்து நல்லா வந்து ஃப்ரை பண்ணிடுங்க. இந்த நெய்யிலே வறுக்கும் போது பார்த்தீங்கன்னா ரவா வந்து நல்லா வந்து ஒரு ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். அதே டைம் வந்து ஸ்வீட் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் நம்ம ஃபஸ்ட்டு வந்து நெய்யில் வறுத்துக்கிறோம். நீங்கள் எந்த கப்பில் அளவு எடுக்கிறீங்களோ அதே கப்பில் தான் மற்ற அளவுகளும் எடுக்கணும். இப்போ ரவையில் வந்து நல்லா வறுத்ததுக்கப்புறம் ஒரு கப் பால் சேர்த்துக்கலாம். மொத்தம் வந்து நம்ம ஒரு கப் ரவைக்கு மூணு கப் பால் சேர்த்துக்கணும். ஃபஸ்ட்டு நான் ரெண்டு கப் பால் சேர்த்து இதை வந்து கிளறி விட்டுறேன். ஏன்னா எல்லா பாலையும் ஃபஸ்ட்டே நீங்கள் சேர்த்துட்டிங்கன்னா கட்டிப்படும். அதனால வந்து நல்லா கெட்டி இல்லாமல் இந்த மாதிரி வந்து நல்லா வந்து ஃபுல்லாக வந்து மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து ஒரு கப் பாலை வந்து இதோட ஆட் பண்ணிடுங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. ரவா வந்து கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் இந்த மாதிரி வந்து நல்லா வந்து வெந்திருக்கணும். ஃபுல்லாக குக் பண்ணதுக்கப்புறம் இதில் ஃபுட் கலர் தான் ஆப்ஷனல் தான். அப்படி இல்லாதவங்க மஞ்சத்தூள் கூட நீங்கள் லைட்டாக சேர்த்துக்கலாம். ஸோ இது வந்து ஒரு கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், அதே டைம் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதுக்காக தான் நம்ம இது சேர்க்குறோம். இப்போ வந்து ஏலக்காய் தூள் வந்து ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கலாம். சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன். இப்போ வந்து ரவா வந்து நல்லா வெந்துருச்சு. ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி இதை நல்லா வந்து கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. பாத்திரத்தில் ஒட்டாமல் வரும். அந்த மாதிரி ஸ்டேஜ் வந்தோடனே தான் நமக்கு வந்து நல்லா வந்து குக் ஆகிடுச்சுன்ற அந்த பக்குவம் தெரியும். அந்த டைமில் நம்ம வந்து சுகர் ஆட் பண்ணிக்கலாம். சுகர் வந்து கரெக்டாக நான் அரை கப்பு சேர்த்துருக்கேன். சில பேர் வந்து சக்கரை கொஞ்சம் ஸ்வீட் அதிகமாக இருக்குன்றவங்க முக்கால் கப் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் நெய் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா ஹல்வா போல் பாத்திரத்தில் ஒட்டாமல் இந்த மாதிரி வந்து திரண்டு திரண்டு வரும். அந்த மாதிரி ஸ்டேஜில் தான் நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணணும். ஸோ இப்போ வந்து ஒரு சூப்பரான ஸ்வீட் வந்து ஃபென்டாஸ்டிக்காக ஒரு பத்து நிமிஷத்தில் ரொம்ப சுலபமாக ஈஸியாக ரவையும் பாலையும் வச்சு பக்காவாக பர்ஃபெக்டாக ரெடி பண்ணிட்டோம். ஸோ இதை வந்து அப்படியேவும் தாராளமாக எடுத்து சாப்பிடலாம். நம்ம வந்து ஒரு பிளேட்டில் வந்து அழகாக கேக் மாதிரி பீசஸ் பீசஸாக நம்ம வெட்டி காமிக்க போகிறோம். இப்போ இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுட்டே இருந்து இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா சூட்டோடே வந்து ஒரு பிளேட்டில் நான் முதல்ல வந்து நல்லா நெய் தடவி வச்சிடலாம். நெய் தடவி வச்சுட்டு நம்ம எப்படி வந்து மைசூர் பாக்குக்கெல்லாம் பண்ணுவோமோ அது மாதிரி வந்து நீங்கள் அப்ளை பண்ணி கொடுங்க. ஃபுல்லாக அப்ளை பண்ணி கொடுத்துட்டு இதில் எந்த நட்ஸ் வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து பாதாம் பருப்பு மட்டும் வந்து உதிரியாக வந்து கொஞ்சம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் மேலே வந்து ஆட் பண்ண போகிறேன். சில பேர் முந்திரி பருப்பு இருந்தாலும் நீங்கள் போட்டுக்கலாம். முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, பிஸ்தா எது வேணாலும் சேர்த்துக்கலாங்க. நட்ஸ் எந்த அளவு சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு ஸ்வீட் வந்து செம்ம செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ எல்லாம் நான் டேப் பண்ணி கொடுத்துக்கிறேன். டேப் பண்ணி கொடுத்துட்டு கொஞ்சம் நேரம் நம்ம ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் கூட நீங்கள் தாராளமாக ஆற விட்டுருங்க. ஆற விட்டதுக்கப்புறம் நம்ம பீசஸ் போட்டு பார்ப்போம்.
ஸோ இப்போ நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ நம்ம பீசஸ் போட்டு பார்ப்போம். இந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸாக வந்து உங்கள் வீட்டில் கெஸ்ட்டு வந்தால் இப்படி ஒரு செம்ம டேஸ்ட்டான ருசியான ஸ்வீட்டை வந்து ஒரு பத்து நிமிஷத்தில் ரவையும் பாலும் மட்டும் வச்சு பக்காவாக பர்ஃபெக்டாக செஞ்சு கொடுத்துர்லாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நான் இன்றைக்கி செஞ்சு காமிச்சிருக்கேன் இந்த பத்தே நிமிஷத்தில் ரவையும் பாலையும் வச்ச ஸ்வீட் வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு மறந்துடாமல் லைக் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான வீடியோக்கள் வேணும்னா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்புறம் என்னங்க, உடனடியாக இந்த ஸ்வீட்டை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.